திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக பெருந்திட்ட வளாகத்தில் இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் பிரபு சங்கர் அவர்கள் தமிழ்நாடு அரசு வேளாண்மை பொறியியல் துறை வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் பராமரிப்பு குறித்து மாவட்ட அளவிலான முகாமினை துவக்கி வைத்து பார்வையிட்டார்கள். தொடர்ந்து வேளாண் இயந்திரங்கள், கருவிகளை திறம்பட இயக்குதல் மற்றும் பராமரிக்கும் வழிமுறைகள் விவசாயிகள் அறிந்து கொள்வதற்காக திருவள்ளூர் மாவட்ட வேளாண்மை பொறியியல் துறையும் தனியார் வேளாண்மை இயந்திரங்கள் மற்றும் கருவிகளின் தயாரிப்பு நிறுவனங்களும் இணைந்து மாவட்ட அளவிலான விழிப்புணர்வு முகாம் மாவட்ட ஆட்சியர் திருவள்ளூர் பெருந்திட்ட வளாகத்தில் இன்று நடத்தப்பட்டது. இம்முகாமில் வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் இயக்குதல், பராமரித்தல், செய்யக்கூடியது, செய்யக்கூடாதது, பழுதுகளை கண்டறிதல், உதிரி பாகங்கள் குறித்து தெளிவுரை, மசக்கு எண்ணெய் மற்றும் உயவுப் பொருட்களின் பயன்பாடு குறித்து தெளிவுரையும் விளக்கமும் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டது. மேலும் வேளாண்மையில் பயன்படுத்தப்படும் புதிய தொழில்நுட்பங்களை, கரும்பு அறுவடை இயந்திரங்கள் மற்றும் நெல் அறுவடை இயந்திரங்கள் ஆகியவற்றின் செயல் விளக்கம் விவசாயிகளுக்கு காண்பிக்கப்பட்டது. மேலும் முகாமில் கலந்து கொண்ட விவசாயிகள் அனைவருக்கும் வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் ஆகியவற்றின் தொழில்நுட்ப விவரங்கள் அடங்கிய கையேடு வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் பிரபுசங்கர் அவர்கள் இது குறித்து விளக்கமாக தெரிவித்தார். இம்முகாமில் இணை இயக்குனர் வேளாண்மை திரு முருகன், வேளாண் பொறியியல் துறை கண்காணிப்பு பொறியாளர் அருள் போஸ்கோ பிரகாஷ், மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் வேளாண் திரு மோகன், வேளாண் பொறியியல் துறை செயற்பொறியாளர் திரு ராஜேஷ், உதவி செயற்பொறியாளர் திரு ராஜவேல், தோட்டக்கலை துணை இயக்குனர் திருமதி ஜெபக்குமாரி ஹேனி, பொன்னேரி மற்றும் திருத்தணி துறை சார்ந்த அலுவலர்கள், விவசாயிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஆமாம், பேடி கம்பெனி.
வரப்பு மேலே டிராக்டர் நிற்க வச்சா கூட இது மேலே ஏறி அங்கேருந்து கீழே மேலே அந்த பிரச்சனை எல்லாம் போட்டு லைட் டிராக்டர் வரப்பு மேலே இருந்தால் கூட செட் ஆகும்.
சொல்லி ஒரு பிளாக்ல ஒரு இன்ஸ்ட்ரக்சரிங் வேறு பண்ணியாச்சு. ஓகே. ஸோ ஒவ்வொரு பிளாக்லேயும் நாங்கள் இப்போ ஒவ்வொரு டிராக்டர், ஆமாம், tractor with machine.
Sir, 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 இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருமா சார்.
மினி மினி டிராக்டர் வாங்க போகிறோம்.
சார், சார், தள்ளி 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 சார், தள்ளி சார்.
நமக்கு தேவையான சைஸ்ல ப்ரையாரிட்டி கொடுத்து கண்டிப்பா. இல்ல இல்ல, பேடி ஃபீல்டு தானே. Paddy sugar cane.